பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் மெரினா கடற்கரையில் உள்ள mgr அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக மக்களின் நலனுக்காகவும் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிடவும் எண்ணற்ற திட்டங்களை வகுத்து கொடுத்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்கள் உலகத் தமிழர்கள் ஒவ்வொருவரின் நெஞ்சங்களிலும் நீங்காது இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களின் கொள்கைகளை மனதில் வைத்து அவர்கள் காட்டிய அதே பாதையில் தொடர்ந்து பயணித்து வரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் அவரது நினைவு நாளான இன்றைய தினம் Chennai மெரினா கடற்கரை சாலையில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு சென்றிருக்கிறார். ஏராளமான அஇஅதிமுக தொண்டர்கள், கழக நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள் பலரும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் செல்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களுடைய நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. Chennai மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் முன்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மரியாதை செலுத்துவார்கள். அம்மாவிற்கு பிறகு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் தவறாமல் ஒவ்வொரு ஆண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவருடைய நினைவு நாளில் Chennai மெரினா கடற்கரை சாலையில் உள்ள mgr அவருடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தி வருகிறார். முப்பத்தி ஆறாவது நினைவு நாள் இன்றைய தினம் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் Chennai மெரினா கடற்கரை சாலையில் உள்ள mgr அவர்களின் நினைவிடத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் ஏராளமான கழக நிர்வாகிகளும் குழுமியிருப்பதை காட்சிகளாக பார்க்க முடிகிறது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் முப்பத்தி ஆறாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில்
கொஞ்சம் தள்ளுண்ணா. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்களின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு
முப்பத்தி ஆறாம் ஆண்டு
அஞ்சலி செலுத்தும் இத்தருணத்தில் மனப்பூர்வமாய் உறுதியேற்போம். உலக தமிழர்கள் ஒவ்வொருவரின் இதயங்களிலும் நீக்கமற்ற நிறைந்திருக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள் தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
உலக தமிழர்கள் ஒவ்வொருவரின் இதயங்களிலும் நீக்கமற்ற இருந்திருக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் mgr அவர்கள் தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார்.
உழைப்பும் உண்மையும் விசுவாசமும் இருந்ததால் மட்டுமே போதும் வாழ்வின் உச்ச நிலையை கடைக்கோடி தொண்டரும் அடைய முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய எங்கள் ஆசான் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் எந்நாளும் நிலைத்திருக்கும்.
உழைப்பும் உண்மையும் விசுவாசமும் இருந்தால் மட்டுமே போதும். வாழ்வின் உச்சநிலையை கடைக்கோடி தொண்டரும் அடைய முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய எங்களாசான் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் எந்நாளும் நிலைத்திருக்கும்.
அவர் கட்டி காத்த கொள்கைகளையும் நமக்கு உருவாக்கி தந்த சட்ட திட்ட விதிகளையும் அரிப்பிடாமல் கடைபிடித்து கழகத்திற்கும் விசுவாசமாக தொண்டர்களாக துரோகத்தை வீர வீரருக்கும் வீரர்களாக ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளும்
அவர் கட்டி காத்த கொள்கைகளையும் நமக்கு உருவாக்கி தந்த சட்டத்திட்ட விதிகளையும் மதிவிடாமல் கடைபிடித்து கழகத்திற்கும் விசுவாசமாக தொண்டர்களாக துரோகத்தை வேறருக்கும் வீரராக ஒவ்வொரு கழக உடன்பிறப்புகளும் பணியாற்றிட உறுதியேற்போம்.
பணியாற்றிட உறுதியேற்போம். புரட்சி தலைவர்
நாம் புரட்சி தலைவர் அவர்கள் திமுக என்ற தீய சக்திக்கு எதிராக இயக்கத்தை உருவாக்கி தமிழகத்தில் பொற்கால ஆட்சி அமைத்து தமிழக மக்களிடம்
அவர்கள் திமுக என்ற தீய சக்திக்கு எதிராக இயக்கத்தை உருவாக்கி தமிழகத்தில் பொற்கால ஆட்சி அமைத்து தமிழக மக்களிடம் மாறுபட்டதையும்
மாறாப்பற்றையும் மாறாப்பற்றையும் பெற்றிருந்தார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் மனதில் நினைத்து
மாறாப்பற்றையும் பெற்றிருந்தார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் மனதில் நினைத்து அவர் எண்ணத்தை
அவரது எண்ணத்தை ஈடேற்றும் வகையில்
ஈடேற்றும் வகையில் தீய சக்திகளை வென்று கழக ஆட்சி அமைத்து என்றைக்கும் மக்கள் பணிகளை செய்திட உறுதியேற்போம்.
சக்திகளை வென்று கழக ஆட்சி அமைத்து என்றைக்கும் மக்கள் பணிகளை செய்திட உறுதியேற்போம்.
சொத்து வரி உயர்வு, ஆவின் பால் பொருட்கள் விலை உயர்வு,
சொத்து வரி உயர்வு, ஆவின் பால் பொருட்கள் விலையேற்றம், மின் கட்டண உயர்வு என்ற நாள்தோறும் தமிழக மக்களை கசக்கி பிழியும் இந்த மக்கள் விரோத மன்னர் ஆட்சியிடமிருந்து தமிழக மக்களை காத்திடுவோம்.
மின் கட்டண உயர்வு என்று நாள்தோறும் தமிழக மக்களை கசக்கி பிழியும் இந்த மக்கள் விரோத மன்னர் ஆட்சியிடமிருந்து தமிழக மக்களை காத்திடுவோம். தமிழகமே வெள்ளத்தால் தத்தளித்து தத்தளித்துக் கொண்டிருக்கும் இந்த அசாதாரண சூழ்நிலையில் மக்களை காக்க தவறிய இந்த விளம்பர ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புவோம்.
தமிழகமே
விரைவில் வீட்டுக்கு அனுப்புவோம்.
நம் இருவரும் தலைவர்கள் பயணித்த அதே வழியில் நாமும் பயணித்து மீண்டும் பொற்கால ஆட்சியை அமைத்து மக்களை காத்திடுவோம் என்று உறுதியேற்போம்.
நம் இருவரும் தலைவர்கள் பயணித்த அதே வழியில் நாமும் பயணித்து மீண்டும் பொற்கால ஆட்சியை அமைத்து மக்களை காத்திடுவோம் என்று உறுதியேற்போம்.
நம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் வகுத்து கொடுத்த அதே கொள்கையை தொடர்ந்து பின்பற்றி
நாம் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் வகுத்து கொடுத்த அதே கொள்கையை தொடர்ந்து பின்பற்றி
போற்றி பொறாமையை வேறறுத்து தன்னிலமின்றி செயலாற்றி எதிரிகளின் சூழ்ச்சிகளை
போற்றி பொறாமையை வேறறுத்து தன்னலமின்றி சூழ்ச்சிகளை
ஒன்றிணைந்து வென்றிடுவோம் என்று உறுதியேற்போம்.
ஒன்றிணைந்து வென்றிடுவோம் என்று உறுதியேற்போம்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில்
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று எதிர்கால இந்தியாவை தீர்மானிக்கும் ஒரே சக்தியாக
மாபெரும் வெற்றி பெற்று எதிர்கால இந்தியாவை தீர்மானிக்கும் ஒரே சக்தியாக அனைவரும் ஒன்றிணைந்து நம் கழக பொதுச் செயலாளர்
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நம் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma
புரட்சி தாய் chinnamma அவர்களின் கரங்களை வலுப்படுத்திட நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்போம்.
உறுதியேற்போம்.
உறுதியேற்போம். உறுதியேற்போம்.
உறுதியேற்போம். உறுதியேற்போம்.
புரட்சி தலைவர் லட்சியங்களை காப்பாற்றிட
புரட்சி தலைவர் லட்சியத்தை காப்பாற்றிட
உறுதியேற்போம். உறுதியேற்போம்.
உறுதியேற்போம். உறுதியேற்போம்.
பயணி பயணித்திடுவோம். பயணித்திடுவோம்.
பயணித்திடுவோம். பயணித்திடுவோம்.
நாம் இருவரும் தலைவர்களின் அதே வழியில்
நாம் இருவரும் தலைவர்கள் அதே வழியில்
பயணித்திடுவோம். பயணித்திடுவோம்.
பயணித்திடுவோம். பயணித்திடுவோம்.
அரவணைப்போம். அரவணைப்போம்.
அரவணைப்போம். அரவணைப்போம்.
கழக தொண்டர்களை அரவணைப்போம்.
கழக தொண்டர்களை அரவணைப்போம்.
அரவணைப்போம். அரவணைப்போம்.
அரவணைப்போம். அரவணைப்போம்.
வென்றிடுவோம். வென்றிடுவோம்.
வென்றிடுவோம். வென்றிடுவோம்.
எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேறறுத்து வென்றிடுவோம்.
எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேரறுத்து வென்றிடுவோம்.
காப்பாற்றுவோம். காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம். காப்பாற்றுவோம்.
தமிழக மக்களை நிரந்தர திமுக ஆட்சியிடமிருந்து காப்பாற்றுவோம்.
தமிழக மக்களை காப்பாற்றுவோம்.
உருவாக்குவோம். உருவாக்குவோம்.
உருவாக்குவோம். உருவாக்குவோம்.
தமிழக மக்களின் மக்கள் ஆட்சியை உருவாக்குவோம்.
தமிழக மக்களின் மக்கள் ஆட்சியை உருவாக்குவோம்.
புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக.
வினோத்தனா வினோத்தனா வினோத்தனா.
நம் பயணத்தை மேற்கொள்வோம்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு Chennai மெரினா கடற்கரையில் உள்ள பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள். அதன் நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. Chennai தியாகராய நகர் இல்லத்திலிருந்து புறப்பட்டு Chennai மெரினா கடற்கரையில் உள்ள பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் நினைவிடத்திற்கு சென்ற அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் chinnamma அவர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கழக நிர்வாகிகள் மற்றும் மூத்த தோழமைகளுடன் சேர்ந்து